ஓம் கம் கணபதியை போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சர்க்குருவே சரணம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பரணி ஆன்மீக யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மற்றும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட ஆசான் குருமார்கள் ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் உங்கள் பரணி எஸ் மீனா ஜோதிடர் ஃப்ரம் கரூர். என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் nine five double six nine six four zero eight two என்ற எண்ணை அழைத்து உங்களுடைய ஜாதக சுய ஜாதக ஆலோசனைக்கு நீங்கள் ஆலோசனை பெறவும் மற்றும் ஜாதகம் பார்க்கவும் முன்பதிவு மிகவும் அவசியம். இனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்பொழுது என்றால் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்கழி மாதம் புதன்கிழமை மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன் புத்தாண்டு பிறக்கிறது. அதாவது பன்னிரெண்டு ஒன்றுக்கு பார்த்தீங்க என்றால் கன்னியா லக்னத்தில் தனுசு ராசி பூராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் புத்தாண்டு பிறக்கிறது. அதுவே வந்து பார்த்தீங்களானால் ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தனுசு லக்னம் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வந்து புத்தாண்டு பிறக்கிறது. இந்த புத்தாண்டு பலன் என்பது பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்தில் குருவும், நான்காம் இடத்தில் செவ்வாயும், ஆறாம் இடத்தில் கேதுவும் மற்றும் எட்டாம் இடத்தில் புதனும், ஒன்பதாம் இடத்தில் சூரியன் சந்திரனும், பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரன் சனியும், பன்னிரெண்டாம் இடத்தில் ராகுவும் அமைய இந்த புத்தாண்டு வந்து காலபுருஷனுக்குரிய இடத்தில் பிறக்கிறது. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து இரண்டில் குரு இருக்க இந்த புத்தாண்டு பலன் பிறக்கிறது மிகவும் அற்புதம் சிறப்பு. மீண்டும் வந்து அடுத்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.